ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்க ஹாசி தமிழ் பரமேஸ்வரி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லைவ் வந்திருக்கேன். லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க. பாலா, ஹாய் பாலா, ஹாய், எப்படி இருக்கீங்க? ஐயா கண்ணு வணக்கம், வாங்க. ஹாய் தென்னவன், ஹாய் ஹாய். பழனி வணக்கம் தங்கச்சி. வணக்கம் வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. பழனிவேல் எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? பழனிவேல் நல்லா இருக்கியா? உடம்புக்குலாம் நல்லா இருக்கா? பாலா என்ன பண்ற? சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லி சொல்லுங்க. பாலா சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன். பழனிவேலு உடம்பு நல்லா இருக்கா? அத்தை ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க உங்க அத்தை. நல்லா இருக்கா உடம்புக்கு? முதல் லைக் நான் தான் தங்கச்சி. நன்றி நன்றி அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. சௌந்தர்யா வாங்கடாமா, என்ன பண்ற? என்ன சமையல் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை? லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க. தூங்குற போறேன். அப்படியா? Okay okay. என்ன சமையல்? அக்கா மகள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. நீங்க சுசித்ரா அப்படியா? ஓகே ஓகே, ஹாப்பி பர்த்டே சுசித்ராமா குட்டி. சூப்பரா ஹாப்பியா இருங்க, லைஃப் லாங் ரொம்ப சந்தோஷமா இருங்க. ஆஹ் பொண்ணு என்ன படிக்கிறாங்க சுசித்ரா? பழனி அண்ணா என்ன படிக்கிறாங்க பொண்ணு சொல்லுங்க. சௌந்தர்யா இட்லி இட்லி ஓகே ஓகேடா okay. Palani Suchitra okay okay. ஓ சுசித்ரா சூப்பர் நேம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சுசித்ரா.
அஞ்சு அன் அர்ஜுன் முருகன் தான், முரு முருகேசன் ஹாய் சொல்லியிருக்கீங்க. Hi hi, how are you? நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. சாம்பார் ரசம் மாதிரி வச்சிருக்காங்க. ரஸ் சாம்பார் ரசம் மாதிரி வச்சிருக்காங்க. அப்படியா பாலா? ஓகே. நாகந்துலாவா? ஹாய் ஏதோ சொல்லியிருக்கீங்க. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நானாடாமா ரச சாதம் தான் வச்சேன். காலையில ரசம் வச்சு முட்டை பொரியல். மூர்த்தி ஹாய், எப்படி இருக்கீங்க? முனிஸ் துரையா ஹாய், எப்படி இருக்கீங்க? Rich club hi. Sridhar hi sister. Selva Siva காலை வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லி சொல்லுங்க. Lovely cat and dog two like only. <laughs> Okay okay, நன்றி நன்றி ராமா. பிரஸ் பிரசியா ஹாய் அக்கா. ஹாய் ஹாய் ராமா. சேனலுக்கு நிறைய பேர் புதுசாக வரீங்க, புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்ணன் சந்தோஷமா இருப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்களும் ரொம்ப ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க. மற்றவங்களையும் சந்தோஷமா வச்சுக்கோங்க. நம்மளை சுத்தி இருக்கவங்கள வந்து சந்தோஷமா பார்த்துக்கணும். எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கதா செய்யுது, கஷ்டங்கள் எவ்வளோ வந்தாலும் அதை வெளிப்படையா நம்ம வந்து காட்டிக்க வேண்டாம். நம்ம கஷ்டம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், மற்றவங்களை வந்து ஹாப்பியா வச்சுக்கலாம். ராமன் ஹாய் ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? பழனி குடும்பத்துல அனைவரும் நலமா? தங்கச்சி நலமா? பாப்பா நலமா? பாப்பா நல்லா இருக்கானா? பாப்பா நல்லா இருக்கா. பாலா ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய் பாலா, எப்படி இருக்கீங்க? பாப்பா குட்டி என்ன பண்றா? பாப்பா வந்து அவங்க அத்தை வீட்டுக்கு போயிருக்கா சௌந்தர்யா, முடக்குப்பட்டிக்கு அவங்க அத்தை வீட்டுக்கு. அவங்க அக்கா கூப்பிட்டா, அதனால ஸ்கூல் லீவு தான் சொல்லிட்டு அங்க போயிட்டா. ஆஹ் அங்கேயுமா? ஆமா, இங்கேயும் ரசம் தான். எனக்கு ரசம் ரொம்ப பிடிக்கும் பாலா. பழனி சாப்பிட்டீங்களா நீங்க? நான் சாப்பிட்டேன்ப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்கண்ணா. அசீம் தி மைட்டி ஃபர்ஸ்ட் என்னது ஃபர்ஸ்ட் கீழே சேவ் பண்ணு, புரியல. பு ஏய் இது பேட் கமெண்ட் நினைக்கிறேன். அசீம் மைதீன் ப்ளீஸ், என்ன இது பேட் கமெண்ட் மாதிரி இருக்கு, பேட் கமெண்ட் பண்ணாதீங்க, டைம் அவுட் கொடுத்துறேன். Lovely cat and lock, I am fifth like, thank you thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. Kannaiyan hi, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? ராதா ஆனந்த் ஹாய், எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. சேனலுக்கு நிறைய பேர் புதுசா வரீங்க, புதுசா வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ண வந்தா கோகுல் ஹாய் கா, ஹாய் ஹாய், எப்படி இருக்கா? அம்மு ஹாய். சுல்கா அக்கா மை மீன் புரியலையே. Ammu lovely cat cat and dog hi சொல்லியிருக்கீங்க. ஹாய் ஹாய்ப்பா. Bujju hi dear hi. Abhishek hi aunty hi. Palani Sunday என்னம்மா ஸ்பெஷல்? ஸ்பெஷல்னா எதுவும் இல்லை அண்ணா. ரச சாதம் முட்டை பொரியல் பண்ணினேன், எதுவும் ஸ்பெஷல்லாம் எதுவும் இல்லை.
Go Gautham Subramanian, rose and rose. <laughs> Okay okay, thank you thank you. லைவ்ல இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை, லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க. லவ்லி கேட் வணக்கம், நன்றி சொல்லியிருக்கீங்க. ஓகே ஓகே, நான் வணக்கமா நன்றியா தெரியல. சாரி சாரி, நான் வந்து லைவ் வந்து போட முடியாது. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீட்டுக்கு பக்கத்துல ஒரு ஃபங்க்ஷனு, அங்க வந்து கோவில் பா அது சாரி ஃபங்க்ஷனுங்கிறதுனால ரேடியோ போட்டுட்டாங்க. என்னால் லைவ் வந்து கண்டினியூ பண்ணாத, நான் ரேடியோ வந்து கொஞ்சம் லேட் ஆகும், அதுக்குள்ள லைவ் முடிச்சிடலான்னு பார்த்தேன். கரெக்டாக லைவ் ஸ்டார்ட் பண்ணும்போதே ரேடியோவில் பாட்டு போட்டுட்டாங்க. பாட்டு வந்துச்சுன்னா காப்பிரைட் கொடுத்துரும். அதனால சரி சாரி. சவுண்ட் கேட்குது. ஆமா ஆமா, என்ன அக்கா ஏரியாவில்? ஆமா ஃபங்க்ஷன் பால் காய்ச்சுறாங்களையா, ரேடியோ கொஞ்சம் லேட்டாகி கட்டுவாங்கன்னு பார்த்துட்டேன், சீக்கிரமா கட்டிட்டாங்க. என்னால் லைவ்ல பேச முடியாது. லைவ்ல வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷம். நான் வந்து லைவ்ல இன்னைக்கு வர முடியாது, சாரி எல்லாத்துக்கும் பாய். லைவ் வந்து கண்டினியூ பண்ண முடியாது, ஏன்னா பாட்டு கேட்டுச்சுன்னா காப்பிரைட் கொடுத்துருவாங்க. பாய் பாய்.